பாஜகவை சேர்ந்த திருச்சி சூர்யா சிவா என்பவர் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் என்னை பற்றியும் என்னுடைய குடும்பத்தை பற்றியும் நாம் தமிழ்ச்சி தலைமையிலிருந்து சீமானவர்களை பற்றியும் அவதூறாக பேசுகிறார் என்பது குறித்து ஒரு புகாரை வந்து திருச்சி மாவட்ட ஆணையத்தை கொடுத்துருக்குறோம் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதாக உறுதி வச்சுருக்காங்க பேட்டி பாஜோ பேட்டி பாதோ என்று பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி பொது வாழ்க்கைக்கு வரக்கூடிய நபர்களுடைய குடும்பத்தாரையும் அவருடைய குடும்ப வாழ்க்கையும் பற்றி பேசி பொது வாழ்க்கையிலேருந்தே அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையான அரசியல் என்பதை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் புரிந்து கொள்ளணும் கடந்த ஐந்து நாட்களாக என்னுடைய குடும்பம் குறித்து என்னுடைய மனைவி குறித்து மிக தரக்குறைவான வார்த்தைகளில் இந்த திருச்சி சூரிய சிவாவுடைய பார திரு திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவாவுடைய மகன் சூர்யா என்பவர் வந்து மிக கீழ்த்தமான கருத்துலையும் பதிவு பண்ணியிருக்காரு இந்த ட்ரைப்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்லையும் அரண்சை அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் பை தமிழ் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் பதிவு போயிருந்து அவருடைய எக்ஸ் பக்கத்தில் எடுத்து போட்டிருக்காரு அதை கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க இது திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் இரண்டும் சேர்ந்து சமூக வலைதளங்களில் நான் வந்து திமுகவுடைய ஊழல்களை எதிர்த்து பேசுகிறேன் திமுக செய்கிற அநீதிகளை எதிர்த்து பேசுகிறேன் பாரதிய ஜனதா கட்சியுடைய நடக்கக்கூடிய தவறுகளை எதிர்த்து பேசுகிறேங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக என்னை வந்து உளவியலாக என்னை வந்து கலங்கப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும் என் குடும்பத்தை வந்து இழிவுபடுத்தணும் பொது வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இதை செய்கிறாங்க இதனால் நான் ஒன்றும் கலங்கப்பட்டு போயிட மாட்டேன் இதை அவங்க தான் கலங்கப்பட்டு போயிடுவாங்க அவங்க தான் அசிங்கப்படுறாங்க ஒரு எதிர்த்து நேரடியாக தர்க்க ரீதியாக கொள்கை ரீதியாக போட முடியாதவன் எங்கள் அண்ணன் சீமானு சொல்லுவாங்க பாதத்தில் தோற்பவன் வந்து அவதூரை கையில் எடுப்பான்னு இப்போ வந்து கையில் கையிலெடுத்து திருச்சி சிவா அப்படிங்கிற திருச்சி சூர்யா சிவா அப்படிங்கிற ஒரு நபரை வைத்து திமுக பாஜக இரண்டும் சேர்ந்து என்னை வீழ்த்த பார்க்குது சட்ட ரீதியாக நான் இதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் நான் புகார் அழைச்சிருக்கிறேன் என் புகாருக்கு நடவடிக்கை எடுக்கணும் ஒருவேளை என்னுடைய புகாருக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் உண்மையிலேயே உளவியலாக மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறேன் இதை வந்து வழக்காக மாற்றி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு சீர்கெடும் அதுக்கப்புறம் வந்து சாட்டை துறைமுகம் வந்து போய் அடிச்சிட்டாரு மிதிச்சிட்டாரு அவங்க ஆட்கள் போய் அவங்க ஆட்கள் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப தப்பாக போயிடும் நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் பொறுத்து பொறுத்து போயிட முடியாது குடும்பத்தை பேசுனதுக்கு அப்புறம் ஆத்தாப்பனை பேசுனதுக்கு அப்புறம் மனைவியை பேசுனதுக்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் பொது வாழ்க்கை அரசியல் இது கொள்கை அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது ஒரு நாங்கள் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம் அவங்க நடவடிக்கை எடுப்பா சொல்லியிருக்காங்க டிசியை பார்க்க சொல்லியிருக்காங்க நடவடிக்கை எடுப்பாங்க நம்புகிறோம் அண்ணாமலை அதாவது அண்ணாமலையோட தூண்டுதல் தான் வேற ஒண்ணும் இல்லை தொடர்ச்சியா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அவங்க ஆட்சியினுடைய பத்தாண்டு கால அவலம் இதை தொடர்ச்சியாக தோல் வரிக்கிறோம் அப்படிங்கும்போது அதை தாங்கி கொண்டு கொள்ள முடியாமல் அண்ணாமலை வந்து நேரடியாக பேச மாட்டார் ஏன்னா நேரடியாக அவர் பேசும்போது அண்ணா வணக்கன்னா நல்லா இருக்கீங்களானா அப்படின்னு அது வந்து என்னன்னா நடிப்பு ஆனால் பின்னாடி வந்து இந்த மாதிரி அல்ல கைகளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அடியாட்களை விட்டுக்கிட்டு பேச தொடர்ச்சியாக இது நீங்கள் ஒவ்வொருத்தரையும் பார்த்தாலே தெரியும் அண்ணாமலைக்கும் அண்ணன் சீமானுக்கும் எப்போல்லாம் கருத்து முரண் வருதோ அப்பெல்லாம் இந்த சூர்யா சிவாங்கிற நபர் இல்லைன்னா அந்த அமர் பிரசாத் ரெட்டிங்கிற நபர் இவர்கள் தான் பேசுகிறாங்க அண்ணாமலை நேருக்கு நேராக வாதம் வச்சால் வாதம் வைக்கணும் இப்போ இவ்வளோ இவ்வளோ சூரியா சிவா வந்து குடும்பத்தை அண்ணன் அந்த குடும்பத்தை பேசுறாரு அண்ணன் சீமானுடைய தனிப்பட்ட குடும்பத்தை பேசுகிறாரு இதே ஐயா சூர்யா சிவாவுடைய குடும்பத்தை பேசினா என்னாவோ உங்கள் அப்பா டெல்லியில் சிறுபடி வாங்கினதெல்லாம் பேசினா நல்லா இருக்குமா அது இல்லை நீங்கள் வந்து வீட்டை விட்டு உங்கள் அப்பா வந்து பெத்த புள்ள எனக்கு வேண்டாம் அப்படின்னு வெளியில் துரத்தி விட்டார் எதுக்காக துரத்தி விட்டார் நீங்கள் மாமியார் வீட்டில் போய் மொத்தமாக போய் சம்பாரித்து வாழ்கிறதுக்கு வழி இல்லாமல் மாமியார் வீட்டில் போய் மத்தி முழுக்கீங்களா அதெல்லாம் பேசினா நல்லா இருக்குமா அரசியலாக தர்க்கரீதியாக பாரதிய ஜனதாங்கிற கட்சி பத்தாண்டு கால ஆட்சியில் இந்த நாட்டை நாசமாக்கிட்டு இன்றைக்கி போய் தியானம் பண்றேன்னு உட்காந்துருக்குது அதை நாங்கள் கேள்வி கேட்குறோம் அதை விமர்சிக்கிறோம்னா அதை பேசுறதை விட்டுட்டு தனிநபர் வாழ்க்கையை பேசுறது குடும்பத்தை பேசுறது எங்களுக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்குது நாம் உங்களுக்கு மட்டும் தான் குடும்பம் இருக்குது அவர்களுக்குலாம் குடும்பம் இல்லையா எதிர்த்து உங்களுக்கு அதை பேசக்கூடாது அது அறம் கிடையாதுங்கிறதுனால தான் கடந்து போகிறோம் ஆனால் தொடர்ச்சியாக இது போயிட்டு இருக்கும்போது அது கட்டாயம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தான் அது மாறும் ஏன்னா இது முதல் புகார் கிடையாது ஏற்கனவே இந்த இந்த வாதங்களை ஏற்கனவே ஒருத்தர் புதுக்கட்டை சார்ந்தவர் பேசினார் இதே கமிஷன் கொடுத்திருக்கோம் சிவா பேசுறாங்க அப்பையும் நடவடிக்கை எப்படி எடுக்கலாம் அரசாங்கம் வந்து பெண்களை கொச்சைப்படுத்தினாலோ அவதூறு படத்தினாலோ ஒரு பெண் மீது குற்றச்சாட்டு வச்சா பாலியல் வருது அப்ப அதுக்கே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது இந்த அரசாங்கம் நீங்க தான் பெண்களுக்காக நாங்கள் ஆட்சி செய்கிறோம் பெண்களுக்கு ஒண்ணுனா நாங்க தாங்க மாட்டோம் எல்லா பெண்களுக்கும் நாங்க ஆயிரம் ரூபாயிலோ எல்லா சொல்லி இந்த அரசாங்கம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன் சூரியா சிவா உங்களுடைய எதிர்கட்சி தானே பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய நீங்க ஏன் கைது இந்த அரசாங்கம் பயப்படுது ஏன் ஒரு எம்பி சிவா அவருடைய அந்த அடைக்கல இருந்து அப்ப திமுகவும் பாஜகவும் சேர்ந்து அந்த வேலை செய்யறாங்களா அந்த கேள்வி வருது தொடர்ச்சியாக அண்ணாமலை செய்யறதா அண்ணாமலை தான் நடக்குது